Thendrale Mella Pesu சீரியல்ல நம்ம பரமனும் இளமதியும் இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல எதுவுமே நடக்கல அப்படின்ன உடனே கொலை நடந்த அந்த கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வராங்க. அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் அப்படியே நின்று போச்சாட்டுக்கு. அதுக்கப்புறம் கொலை நடந்த இடம் இதுக்கப்புறம் ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வேலைக்கும் வரல, வாங்கவும் வரலையாட்டுக்கு அங்கே ஃப்ளாட்டு. அதனால அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரியே இருக்கிறாங்க. பில்டிங் ஓனர் ஒரு வாட்ச்மேனை மட்டும் போட்டு அந்த இடத்த பாதுகாத்துக்கிட்டு வராப்லையாட்டுக்கு. இப்போ உள்ளார போய் பார்க்கலாம் அப்படின்னு போனால், இல்லை இல்லை நீங்கள் யாருமே உள்ளார போக முடியாது, இங்கே ஃபுல்லாக சிசிடிவி கேமரா இருக்குது, ஓனரை தவிர வேற யாரையும் உள்ளார விடக்கூடாதுன்னு ஓனர் சொல்லிட்டாரு அப்படின்னு மறுத்துடுறாங்க. எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, முடியல. அதுக்கப்புறம் கமலா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்ட உடனே பின்னாடி வழியாக போகலாம், நீங்கள் போய் பாருங்க அப்படின்னு ஃபோனில் சொன்ன உடனே பின்னாடி போய் பார்த்தா உயரமாக ஒரு செவுரு மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பரம குனிஞ்சி மண்டி போட்டுக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நம்ம இளமதி பரமனோட முதுகுல காலை வச்சு அந்த செவுத்துல ஏறுது. அதுக்கப்புறம் பரமனும் ஏறி குதிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் இளமதி குதிக்கிறப்ப பரம மேலேயே குதிச்சு ரெண்டு பேரும் மேலே ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே உருள்றாங்க. அந்த மாதிரியெல்லாம் நமக்கு காமிக்கிறாங்க இல்லையா? ஸோ சீரியல்லையும் காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன, அந்த கொலை நடந்த இடத்த சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி கட்டி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வரைபடம் போட்டிருப்பாங்க இல்லையா, அதுவும் போட்டிருக்கிறாங்க. ஸோ அது வரைக்கும் பரமனுக்கு அந்த இடம் ஞாபகத்துக்குவே வரல. அந்த இடத்துக்கு போன உடனே தான் இங்கே நம்ம ஏற்கனவே எதுக்கோ வந்திருக்கோமே அப்படிங்கிற மாதிரி லைட்டாக ஞாபகத்துக்கு வருது. நம்ம இளமதிக்கு அந்த இடத்த பார்த்த உடனே அசோக்கோட ஞாபகம் வந்துருச்சு. ரொம்பவுமே கண் கலங்கிடுறாங்க. இப்படி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அந்த வாட்ச்மேன் அங்கேயும் வந்துடுறாப்புல. ஏம்பா உன்னைய தான் வரக்கூடாதுன்னு சொன்னல, அப்புறம் எப்படிப்பா இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது நம்ம பரமே காசை கொடுத்து எப்படியோ சமாளிச்சிடுறாப்புல. அதுக்கப்புறம் கொலை நடந்தப்ப நீங்கள் தான் இங்கே டியூட்டியில் இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, நான் இல்லைப்பா, குமார்னு ஒருத்தன் தான் இருந்தான் அப்படின்னு அவங்க நாளைக்கு வருவாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாப்புல. சரி நாளைக்கு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு பரமனும் இளமதியும் கிளம்பிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இளமதி ஹோட்டலில் போய் தங்கலாம் அப்படின்னு ஹோட்டலில் போய் ரூம் இருக்கான்னு கேட்க போகிறாங்க. ஆனால் பரம இருந்துக்கிட்டு எதுக்குங்க நம்ம ஹோட்டலில் போய் தங்கணும், இப்படி நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டலில் போய் தங்கினோம்னா ஊர் நம்மளை தப்பாக பேசும், அதனால் என்னோடய ஃப்ரெண்டு வீடு இங்கே தான் இருக்குது, நான் கேட்குறேன் அப்படின்னு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தங்கிக்க சொல்லிட்டான், வாங்க அங்கே போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் போயிடுறாங்க அங்கே. ஸோ அந்த ஃப்ரெண்டு வீட்டில் இல்லையாட்டுக்கு ஃப்ரெண்டோட ஒய்ஃப் தான் இருக்காட்டுக்கு. அதுக்கப்புறம் இது சொல்லிட்டு விஷயத்தை சொல்லிட்டு உள்ளார போயிடுறாங்க. பரம நான் போய் மொட்டை மாடியில் படுத்துக்கிறேன், நீங்கள் இங்கேயே படுத்துங்க அப்படின்ட்டு மொட்டை மாடியில் போய் படுக்க போகிறாப்புல. அந்த நேரம் பார்த்து கலாக்கா ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. விஷயத்த சொல்கிறாப்புல, இந்த மாதிரி முடிச்சுட்டே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பரம வந்து பார்த்திங்கன்னா மொட்டை மாடியில் போர்வை கூட இல்லாமல் அப்படியே படுத்துருக்கிறாப்புல. நம்ம இளமதி போர்வை தலைவாணி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து பார்க்குறாங்க. பரமன் குளூரில் படுத்துருக்கிறாப்புல. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.